டேய், பக்கத்து வீட்டுல எழவு விழுந்திருக்கா, கொஞ்ச நேரம் ரேடியோவை ஆஃப் பண்ற பேப்பர.
யார பார்த்தா பேப்பர்?
ஒன்னதான்டா ஆஃப் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
நிச்சயமாக, சத்தியமாக, உனது வாழ்க்கை மீது ஆணையாக.
நிச்சயமாக, சத்தியமாக. முடிஞ்சது.
Hello, mic test 1 2 3. ஐயோ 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 ஐயோ, தாத்தா தாத்தா தாத்தா, என்கிட்ட சொல்ல வந்ததை பாதியிலே சொல்லாம போட்டுன்னு போயிட்டீங்க தாத்தா. பக்கத்து வீட்டு கல்யாண பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் 2 நாள் சட்டு கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணீங்களே தாத்தா. அதே பொண்ணு நான் 2 தடவை நைட் ஷோ சினிமாவை கூட்டி போயிட்டு வர்றப்ப நடு ரோட்ல கையும் களவுமா பிடிச்சி செருப்பால் அடிச்சே தாத்தா. அதே பொண்ணு நீ மறுநாள் நைட் ஷோ சினிமாவை கூட்டி போறப்ப நான் பார்த்துட்டு மூச்சை விடுறேன் தாத்தா. இன்னைக்கு நீ மூச்சையை விட்டுட்டு கிடக்கிறே தாத்தா. இப்ப எவ்வளவு கிறுக்கு போய் கேள போய் மாப்பிள்ளையா கிடைச்சான்னு சொல்லி அவன் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க தாத்தா. நீ மட்டும் உயிரோட இருந்தா இதை பாத்துக்கிட்டு சும்மா விடுவியா தாத்தா? தாத்தா தாத்தா தாத்தா.